யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம். பின்னர் அத்தூதன் ஜீவத்தண்ணீர் ஓடுகின்ற ஆற்றினை எனக்கு காட்டினான். அது பளிங்கு போன்ற பிரகாசமாக இருந்தது. அது தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருந்த சிம்மாசனத்திலிருந்து பாய்ந்தது. அது நகரத் தெருவின் நடுவில் பாய்ந்தது. அந்த ஆற்றின் ஒவ்வொரு கரையிலும் வாழ்வின் மரம் இருந்தது. அது ஆண்டுக்கு 12 முறை கனிகளை தருகிறது. ஒவ்வொரு மாதமும் அது கனி தருகிறது. அம்மரத்தின் இலைகள் மக்களின் நோயை குணமாக்கும் தன்மையுடையவை. தேவனால் குற்றம் என நியாயத்தீர்க்கப்படுகின்ற எதுவும் அந்நகரத்துக்குள் இருக்காது. தேவனுடைய சிம்மாசனமும் ஆட்டுக்குட்டியானவரும் அங்கே இருப்பார். தேவனுடைய ஊழியக்காரர்கள் அவரை வழிபடுவர். அவர்கள் அவரது முகத்தை பார்ப்பார்கள். அவர்களின் நெற்றியில் தேவனுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கும். அங்கு மீண்டும் இரவு வராது. அங்குள்ள மக்களுக்கு விளக்கின் ஒளியோ சூரியனின் ஒளியோ தேவைப்படாது. தேவனாகிய கர்த்தரே அவர்களுக்கு வெளிச்சம் தருவார். அவர்கள் ராஜாக்களைப் போன்று எல்லா காலங்களிலும் அரசாளுவார். அந்த தூதனிடம், இந்த வார்த்தைகள் உண்மையானவை, நம்பத்தகுந்தவை. பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் ஆவிகளின் தேவனாக இருக்கின்ற கர்த்தர் உடனடியாக என்ன நடக்க வேண்டுமென தம் ஊழியக்காரர்களுக்கு காட்ட தன் தூதனை அனுப்பினார். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். இந்நூலில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கடைப்பிடிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்றார். நான் யோவான், நானே இவற்றை காணவும் கேட்கவும் செய்தேன். இவற்றை நான் பார்த்ததும் கேட்டும் முடிந்த பின்னால் இவற்றை எனக்கு காட்டிய அத்தூதனின் கால்களில் விழுந்து வணங்க குனிந்தேன். ஆனால் அத்தூதன் என்னிடம், என்னை வணங்க வேண்டாம், நானும் உன்னைப் போல ஒரு ஊழியன் மட்டுமே, தீர்க்கதரிசிகளாகிய உன் சகோதரனைப் போன்றவன் நான். இந்நூலில் உள்ள வசனங்களுக்கு கீழ்ப்படுகின்ற மற்றவர்களைப் போல நானும் ஒருவனே. நீ தேவனை வணங்கு என்றான். மேலும் அத்தூதன் என்னிடம், இந்நூலில் உள்ள தீர்க்க தரிசனமான வசனங்களை ரகசியம் போல மூடி வைக்க வேண்டாம். இவை நிகழக்கூடிய காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அநியாயம் செய்கிறவன் தொடர்ந்து அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் மேலும் அசுத்தமாயிருக்கட்டும், பரிசுத்தவான் மேலும் பரிசுத்தவனாயிருக்கட்டும். கவனி, நான் விரைவில் வருவேன், என்னோடு பலன்களை கொண்டு வருவேன். ஒவ்வொருவனுக்கும் அவனுடைய செயல்களும் பலன் அளிப்பான். நானே ஆல்பாவும் ஒமேகாவுமாக இருக்கிறேன். நானே முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். நானே துவக்கவும் முடிவுமாயிருக்கிறேன். தேவனுடைய கட்டளைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்களுக்கு வாழ்வின் மரத்தின் உள்ள கனிகளை புசிப்பதற்கு உரிமை இருக்கும். அவர்கள் வாசல் வழியாக நகரத்துக்குள் நுழைய முடியும். நகரத்துக்கு வெளியே நாய் போன்றவர்களும் சூனியக்காரர்களும் விபச்சாரர்களும் கொலைக்காரர்களும் உருவ வழிபாடு செய்பவர்களும் பொய்யை விரும்பி அதன்படி செய்பவர்களும் இருப்பார்கள்.
இயேசுவாகிய நான் சபைகளில் இவற்றை உங்களுக்கு சொல்லும் பொருட்டு என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் குடும்ப வாரிசு, நான் பிரகாசமான விடிவெள்ளியாக இருக்கிறேன் என்றார். ஆவியானவரும் மணமகளும் வாருங்கள் என்கிறார்கள். இதை கேட்பவர்களும் வாருங்கள் என்று சொல்ல வேண்டும். தாகமாய் இருக்கிறவன் வருவானாக, விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை பெறுவானாக. இந்நூலில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவரும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறேன். எவனாவது ஒருவன் இவைகளோடு எதையாவது கூட்டினால் இந்நூலில் எழுதப்பட்டிருக்கிற துன்பங்களை தேவன் அவன் மேல் கூட்டுவார். எவனாவது ஒருவன் தீர்க்க தரிசன புத்தக வசனங்களிலிருந்து எதையாவது நீக்கினால் இந்நூலில் எழுதப்பட்டிருக்கிற வாழ்வின் மரத்திலிருந்து பரிசுத்த நகரத்திற்கும் அவனுடைய பங்கை தேவன் நீக்கிவிடுவார். இவ்வார்த்தைகள் உண்மை என சாட்சியாய் அறிவிக்கிறவர் இயேசுவே. இப்போது அவர், ஆம், நான் விரைவில் வருகிறேன் என்று சொல்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். கர்த்தராகிய இயேசுவின் கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.